மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை எனும் அமைப்பை அதிகாரப்பூர்வமாக தொடங்கினார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa. திராவிடர் கழகத்தில் இருந்து திமுக எனும் புதிய கட்சியை ஆரம்பித்த அண்ணாவும், திமுகவில் இருந்து தனியாக அதிமுக எனும் கட்சியை ஆரம்பித்த எம்ஜிஆரும், திமுகவில் இருந்து பிரிந்து மதிமுக கட்சியை ஆரம்பித்த வைகோவும் தங்கள் புதிய கட்சியை ஆரம்பித்த போது கட்சி பெயரில் தங்கள் பெயரை சேர்த்து கொள்ளவில்லை. ஆனால் புதிய அமைப்பை ஆரம்பித்துள்ள j deepa தனது பெயரையும் தனது அமைப்பின் பெயரோடு சேர்த்தே பெயரிட்டார். இதுவே தீபாவின் அரசியல் அனுபவமின்மையையும் பக்குவம் இல்லாததையும் காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர். இளைஞர்களும் சமூக வலைதளங்களில் ஜே தீபாவின் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை குறித்து பல்வேறு மீம்கள் போட்டு வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களை சென்றடையும் வகையில் கட்சிக்கு வேறு புது பெயரை வைக்க வேண்டும் என்று கிருஷ்ணகிரி மாவட்ட deepa பேரவையினர் நேற்று நடந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். இதையடுத்து தீர்மான நகலோடு டி நகரில் உள்ள j deepa வீட்டிற்கு சென்ற கிருஷ்ணகிரி மாவட்ட deepa பேரவையினர் அமைப்பின் பெயரை மாற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி j deepa வீட்டின் முன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து இவர்களிடம் பேசிய j deepa, தற்போதுதான் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அமைப்பின் பொதுச் செயலாளர் ராஜா பண மோசடி செய்ததால் அவரை நீக்க வேண்டும் என்று அவரிடம் பணம் கொடுத்து ஏமாந்த பல ஆதரவாளர்கள் ஏற்கனவே போராட்டம் நடத்தி வருகின்றனர். எனவே இப்போது அமைப்பின் பெயரை மாற்றக்கூறி எனக்கு நெருக்கடி தர வேண்டாம், கொஞ்சம் நேரம் கொடுங்கள், உங்கள் கோரிக்கையை கண்டிப்பாக பரிசீலிக்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.